சுருக்கமான சிலுவை பாதை. நமது பாவங்களுக்காக பரிசுத்த சிலுவைக்கு மன்னிப்பு பிரார்த்தனை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவே, உங்கள் சிலுவையின் கீழ் நான் விழுகிறேன். என் பாவங்களை ஒவ்வொன்றாக உங்களிடம் ஒப்புக்கொடுக்கிறேன். என் மனதையும் வாழ்வையும் மாற்றி ஒரு புதிய மனிதனாக மாற்றும் தயவு செய்யும். சிலுவையின் இரத்தம் என் குடும்பத்தை, என் வார்த்தைகளை, என் எண்ணங்களை புனிதமாக்கட்டும். எங்களை நோக்கி வரும் தீமை, துன்பம், நோய், சோதனை அனைத்தையும் தடுத்து வைக்கும் வல்லமை உமக்கே உரியது என்று நாங்கள் உம் திருசிலுவை வழியாக உம்மை பின் தொடர்கிறோம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். தேவகுமாரனே, அநியாயமான தீர்ப்பினால் குற்றம் சாட்டப்பட்ட உம்மை நினைக்கிறேன். என் கோபத்தினால் பிறரை குற்றப்படுத்திய என் நாவுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, நான் அவசரமாக வழங்கிய கடுமையான வார்த்தைகளையும் துன்புறுத்தும் எண்ணங்களையும் மன்னித்தருள்வாயாக. இயேசுவே, உமது பொறுமையை கற்றுக்கொள்ள எனக்கு உதவுவீராக. உமது சிலுவையினால் என் தவறான தீர்ப்புகளுக்கு மன்னிப்பு அளித்து உமது கருணையில் என்னை நிரப்புவீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். இரட்சகரே, எங்கள் பாவங்களின் பாரமான சிலுவையை சுமந்த உம்மை வணங்குகிறேன். என் சுயநலமும் மற்றவர்களின் சுமையை பகிர்ந்து கொள்ள மறுத்ததும் உம்மை வேதனைப்படுத்தியதை உணர்கிறேன். புனித சிலுவையே, நான் தவிர்த்த பொறுப்புகளுக்காகவும் கடமைகளை புறக்கணித்ததற்காகவும் மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, மற்றவர்களுக்கு உதவும் அன்பான இதயத்தை எனக்கு தாரும். உமது சிலுவையினால் என் சுயநலத்தை மன்னித்து உம்மைப் போல பிறருக்கு சேவை செய்ய என்னை மாற்றுவீராக.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். எங்கள் ஆண்டவரே, பாரமான சிலுவையால் முதல் முறையாக நீர் விழுந்ததை நினைக்கிறேன். என் பலவீனமான தருணங்களிலும் சோதனைகளில் வீழ்ந்ததற்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, என் மீண்டும் மீண்டும் வரும் தவறுகளுக்கும் உடைந்த வாக்குறுதிகளுக்கும் மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, விழுந்தாலும் மீண்டும் எழ உமது வல்லமையை எனக்கு தாரும். உமது சிலுவையினால் என் தோல்விகளை மன்னித்து உறுதியான நம்பிக்கையில் என்னை நடத்துவீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். இரக்கமுள்ள இயேசுவே, உமது துன்பத்தில் தாயின் வேதனையை நீர் சந்தித்ததை தியானிக்கிறேன். என் குடும்பத்தினரை புண்படுத்திய வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் மனம் வருந்துகிறேன். புனித சிலுவையே, நான் அலட்சியப்படுத்திய உறவுகளுக்காகவும் காயப்படுத்திய அன்புக்காகவும் மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, என் குடும்பத்தை அன்போடு பேணிக்காக்க எனக்கு இதயத்தை தாரும். உமது சிலுவையினால் என் அன்பின் குறைவுகளை மன்னித்து உமது தாயின் பரிந்துரையால் என்னை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். கருணையுள்ள இயேசுவே, சிமோன் உமது சிலுவையை சுமக்க உதவியதை நினைவுகூர்கிறேன். மற்றவர்களுக்கு உதவ நான் தயங்கியதற்காகவும் சுயநலத்துடன் செயல்பட்டதற்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, பிறரின் தேவைகளைக் கண்டும் புறக்கணித்த தருணங்களுக்காக மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, தாராள மனதுடன் பிறருக்கு உதவும் ஆவியை எனக்கு தாரும். உமது சிலுவையினால் என் தயக்கங்களை மன்னித்து அன்பான சேவையின் வாழ்க்கைக்கு என்னை வழிநடத்துவீராக.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். கிருபையின் இயேசுவே, வெரோனிகா உமது முகத்தை துடைத்த செயலை தியானிக்கிறேன். துன்பப்படுவோரைக் கண்டும் நான் அலட்சியப்படுத்தியதற்காகவும் உதவாமல் கடந்து சென்றதற்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, நான் காட்டிய அக்கறையின்மைக்காகவும் இரக்கமற்ற செயல்களுக்காகவும் மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, வெரோனிக்காவின் தைரியத்தையும் அன்பையும் எனக்கு தாரும். உமது சிலுவையினால் என் உணர்வற்ற இதயத்தை மன்னித்து பிறரை நேசிக்கும் கருவியாக என்னை மாற்றுவீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். பொறுமையுள்ள இயேசுவே, இரண்டாம் முறையாக நீர் விழுந்ததை வணங்குகிறேன். மீண்டும் மீண்டும் ஒரே பாவங்களில் நான் விழுந்ததற்காகவும் மனந்திரும்பாமல் இருந்ததற்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, என் விடாப்பிடியான தவறுகளுக்காகவும் மனநிலை மாற்றத்தை எதிர்த்ததற்காகவும் மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, எவ்வளவு முறை விழுந்தாலும் எழுந்து நிற்கும் தைரியத்தை எனக்கு தாரும். உமது சிலுவையினால் திரும்ப திரும்ப வரும் என் பாவங்களை மன்னித்து புதிய வாழ்விற்கு என்னை அழைத்துச் செல்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். அன்புள்ள இயேசுவே, உமது சொந்த வேதனையிலும் பிறரின் துயரத்தைக் கண்டீர். புனித சிலுவையே, என் சுயமையமான வாழ்க்கைக்காகவும் பிறரின் வேதனைகளை புறக்கணித்ததற்காகவும் மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, என் சொந்த சோகங்களுக்கு அப்பால் பார்க்கும் இதயத்தை எனக்கு தாரும். உமது சிலுவையினால் என் சுயநலத்தை மன்னித்து உம்மைப் போல ஆறுதல் அளிக்கும் வரமளிப்பீராக.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். வல்லமையுள்ள இயேசுவே, மூன்றாம் முறையாக நீர் வீழ்ந்ததை தியானிக்கிறேன். நம்பிக்கையை இழந்து சோர்வில் உம்மை கைவிட்டதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, என் ஆன்மீக சோம்பலுக்காகவும் தியாக வாழ்வை மறுத்ததற்காகவும் மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, கடினமான நேரங்களிலும் உமது அன்பை நம்பும் விசுவாசத்தை எனக்கு தாரும். உமது சிலுவையினால் என் சோர்வையும் நம்பிக்கையின்மையையும் மன்னித்து முடிவு வரை உறுதியாக இருக்க எனக்கு உதவுவீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். தூய இயேசுவே, உமது ஆடைகள் உரிக்கப்பட்ட அவமானத்தை நினைக்கிறேன். என் உடலால் செய்த பாவங்களுக்காகவும் தூய்மையற்ற எண்ணங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, என் கண்களாலும் செயல்களாலும் நான் தூய்மையை இழந்ததற்காக மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, தூய்மையான எண்ணங்களையும் செயல்களையும் கடைபிடிக்க எனக்கு உதவுவீராக. உமது சிலுவையினால் என் உடலின் பாவங்களை மன்னித்து புதிய தூய்மையின் ஆடையால் என்னை அலங்கரிப்பீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். பரிசுத்த இயேசுவே, கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்ட உம்மை வணங்குகிறேன். என் கைகளால் செய்த தீமைகளுக்காகவும் தவறான பாதைகளில் நடந்ததற்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, என் செயல்களால் மற்றவர்களுக்கு ஏற்படுத்திய காயங்களுக்காக மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, உமது அன்பில் என் கைகளையும் கால்களையும் புதுப்பித்து உமக்காக வாழ எனக்கு உதவுவீராக.
உமது சிலுவையினால் என் செயல்களின் பாவங்களை மன்னித்து உமது காயங்களால் என்னை குணமாக்குவீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இயேசுவே, எங்களுக்காக சிலுவையில் உயிரை விட்ட உம்மை போற்றுகிறேன். உமது தியாகத்தை மறந்து உமது அன்பிற்கு நன்றியற்று இருந்ததற்காக மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, நான் உம்மை அலட்சியப்படுத்தியதற்காகவும் உமது மீட்பின் கிருபையை புறக்கணித்ததற்காகவும் மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, உமது மாபெரும் அன்பை எப்போதும் உணரும் நன்றியுள்ள இதயத்தை எனக்கு தாரும். உமது சிலுவையினால் என் நன்றியின்மையை மன்னித்து உமது திரீரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரிப்பீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதிமூன்றாம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். இயேசுவே, உமது உடல் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டதை தியானிக்கிறேன். துக்கத்தில் இருப்போரை ஆற்றுவதில் நான் தவறியதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, துன்பத்தில் உள்ளவர்களை நான் மறந்ததற்காகவும் இழப்பில் இருப்போருக்கு ஆறுதல் சொல்லாததற்காகவும் மன்னித்தருள்வாயாக. ஆண்டவரே, மரியாளின் அன்பையும் யோசேப்பின் விசுவாசத்தையும் பின்பற்றும் இதயத்தை எனக்கு தாரும். உமது சிலுவையினால் என் இதயக்கடினத்தை மன்னித்து உமது அன்பை பிறரோடு பகிரும் கருவியாக என்னை மாற்றுவீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினான்காம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். இயேசுவே, நீர் கல்லறையில் வைக்கப்பட்டதை நினைவுகூர்கிறேன். நம்பிக்கையை இழந்து உயிர்த்தெழுதலின் வாக்குறுதியை மறந்ததற்காக மன்னிப்பு கேட்கிறேன். புனித சிலுவையே, இருளான நேரங்களில் நான் சந்தேகப்பட்டதற்காகவும் வாழ்வின் அர்த்தத்தை இழந்ததற்காகவும் மன்னித்தருள்வாயாக.
ஆண்டவரே, உமது உயிர்த்தெழுதலில் புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையையும் வாழ்வையும் எனக்கு தாரும். உமது சிலுவையினால் என் சந்தேகங்களை மன்னித்து அழியாத நம்பிக்கையின் ஒளியால் என்னை வழிநடத்துவீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. இயேசுவே, சிலுவையின் வழியிலே நாங்கள் உங்களை பின்பற்ற உதவி செய்யும். துன்பத்தின் போது மனந்தளராமல் உங்கள் தியாகத்தை நினைத்து உறுதி பெற உதவவும். இப்போது நாங்கள் உங்கள் சிலுவையின் கீழ் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்கள் எங்கும் எப்போதும் எங்களை பாதுகாக்க வேண்டுகிறோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.